ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னும் நம்ம பஹ்ரைன் பஸ்ஸை பற்றி பார்ப்போம். பஸ்ஸை சுற்றி பார்த்துடலாம். நீங்கள் நம்ம ஊரை போல் இங்கே வந்து டீலக்ஸு, நான் டீலக்ஸு, சூப்பர் டீலக்ஸு அப்படின்னு எதுவுமே கிடையாது. இங்கே எல்லாம் ஒரே தரம் தான். Only A C bus. Bus colour கூட ஒரே கலராக தான் இருக்கும், சிவப்பு கலரு. பாருங்க, இது ஃபுல் க்ளோஸ்னால இது வழியில் நம்ம ஊரை போல் வழியில் இறங்கவும் முடியாது, ஏறவும் முடியாது. பஸ் ஸ்டாப்பில் தான் இறங்கணும், பஸ் ஸ்டாப்பில் தான் ஏறணும். அதுபோல் அதுபோல் பஸ் ஸ்டாப்பில் போயிட்டு பஸ் இப்போ வருமான்னு சொல்லிட்டு நம்ம யார்கிட்டையும் கேட்க வேண்டிய தேவை கிடையாது. ஏன்னா அவங்க அதுக்காக பஹ்ரைன் பஸ் அப்படின்னு ஒரு ஆப்பு கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்பில் ஆப்பில் போய் ஆப்பை ஓப்பன் பண்ணாலே அது பஸ் ரூட்டு, பஸ்ஸை பற்றி தான் வரும். அதில் வந்து லைவ் பஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி அதில் நம்ம ஸ்டாப்போட பேரை டைப் பண்ணி கொடுத்தா அந்த அந்த நேரத்தில் அந்த லைனில் எந்தெந்த பஸ்ஸு, எத்தனை பஸ்ஸு, எந்த நிமிஷத்தில் வருங்கிறது கிளியர் அதில் டீட்டெயிலாக வந்துடும். அதனால் நம்ம யார்கிட்டையும் கேட்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அதுபோல் இனி பஸ்ஸு பஸ் ஸ்டாப்பை பற்றி பார்ப்போம். இங்கே ரெண்டு ரெண்டு வகையான ஸ்டாப் பஸ் ஸ்டாப் உண்டு. ஒன்று வந்து ஓப்பன் டாப்பு, ஒன்று வந்து க்ளோஸ் டாப்பு. இப்போ பாருங்கள் பாருங்கள் இது ஓப்பன் டாப்பு பஸ் ஸ்டாப்பு. சில இடங்களில் வெறும் மேலே டாப்பு மட்டும் இருக்கும், சில இதில் சைடு அடைச்சிருக்கும். இது அதுபோல் ஒரு சைடு அடைச்சிருக்கு, ஒரு பெஞ்சும் பின்ன ரூட்டு மேப்பும் இருக்கும். சில இடத்துல ஓப்பனாக மட்டுமே ஓப்பன் மட்டுமே இருக்கும். அது மாதிரி இது க்ளோஸ், இது க்ளோஸ் டாப்பு. இது வந்து சைடு ஃபுல்லாக கவர் ஆகி இது ஃபுல் ஏசி ஏசி போட்டிருக்கோம். ஏசி போட்டிருக்கு. இதில் என்ன என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். வேறு இதுலேயும் பஸ்ஸு பாருங்கள், பஸ்ஸு மேப்பு, ரூட்டு மேப்பு கொடுத்துருக்காங்க. இது எல்லா ஷாப்லேயும் இருக்குது ரூட்டு மே ரூட்டு மேப்பு. அடுத்தது இதுலேயும் அதுபோல் பெஞ்சு கொடுத்து பெஞ்சு போட்டிருக்கு, டஸ்ட்டு பின் இருக்குது, இன்னொரு பெஞ்சு, ரெண்டு பெஞ்சும் இருக்குது, டஸ்ட்டு பின் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஸ்பேஸு பஸ் ஸ்டாப்பில் இந்த ஸ்பேஸ் இருக்கும். இது எல்லா பஸ் ஸ்டாப்லேயும் இந்த ஸ்பேஸ் இருக்கும். இதில் தான் இதில் தான் பஸ்ஸு வந்து நிற்கும். பஸ் வந்து நிற்கும். மற்ற வண்டிகளெல்லாம் ரோட்டில் போயிடும், ரோட்டில் தனியாக போயிட்டுருக்கும். பஸ்ஸு இந்த ஸ்டாப்பில் நிற்க இல்லைனாலும் பஸ்ஸும் ரோட்டிலோடு தான் போயிட்டுருக்கும். அதுபோல் இங்கே வரக்கூடிய பஸ்லேயும் நம்ம முன்னாடி டோரில் மட்டும்தான் ஏற முடியும். ஏன்னா பின்னாடி ஏற முடியாது. ஏன்னா அந்த பஸ்ஸுக்கு வந்து கண்டக்டர் கிடையாது. அதனால் டிக்கெட்டெல்லாம் டிரைவர் தான் தருவார். டிரைவர் டிக்கெட்டு தந்து நம்ம சீட்டில் உட்காந்த பிறகு தான் வண்டி போகும். ஏன்னா அவங்க மேன் பவரை குறைக்கிறதுக்காக அவங்க அப்படி பண்ணியிருக்காங்க. அதுபோல் இந்த வீல் வீல் சேரு பேசஞ்சர் வர்றதுக்கு மட்டும் பின்னாடி டோர் வழியாக போகலாம். அதுக்கு உள்ள தனியாக ஸ்பேஸ் இருக்குது. நமக்கு வண்டி வருதா பார்ப்போம். வண்டி வருது. நான் இனி வண்டியில் ஏற போகிறேன். வர இன்னும் நான் பைசா கொடுத்து தான் டிக்கெட் எடுக்க போகிறேன். எல்லாமே கோ கார்டுன்னு ஒன்று உண்டு, கோ கார்டுலேயும் டிக்கெட் எடுக்கலாம். இப்போ நான் கேஷ் கொடுத்து டிக்கெட் எடுக்கேன்.
டிக்கெட் எடுத்தாச்சு. பாருங்க, இதுதான் கோகார்டு. இந்த கோகார்டு நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா அந்த கோகார்டு வச்சும் நம்ம டிக்கெட் எடுத்துக்கிடலாம். இது ஐநூறு பில்ஸு கொடுத்து வாங்கணும். மனாமா பஸ் ஸ்டாண்டில் மெயின் கேட் ஆஃபீஸில் இதில் கொடுத்து நம்ம சிபிஆரும் கொடுத்து ஐநூறு பில்ஸும் கொடுத்தா நம்ம அந்த இந்த கார்டு கிடைக்கும். அதுக்கு பிறகு நம்ம இந்த இதில் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். நம்ம மொபைலுக்கு எப்படி ரீசார்ஜ் பண்ணுவோம் அதுபோல் நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கிடலாம். அதுக்குள்ள மிஷினும் இந்த பஸ் ஸ்டாண்டில் இருக்கும், பஸ்லேயும் இருக்கும். நான் டிரைவர்கிட்ட கொடுத்து நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த கோகார்டு நான் பாருங்க, இதுதான் அந்த வீல் சேரு வீல் சேர் பேசஞ்சருக்கு உள்ள ஸ்பேஸு. அவங்க வந்து இதில் இருந்துக்கிடலாம். அவங்களுக்காக தனியாக வச்சிருக்க வச்சிருக்கக்கூடிய இடம். இதில் ஸ்கேனிங் பண்ணுறதுக்கும் இருக்குது. நான் பாருங்கள், இந்த பெல்லு பட்டன் எல்லா சீட்லேயும் இது போல் ஒரு ப்ளூ பட்டன் இருக்கும். அடுத்தது இந்த கம்பியில் கம்பியில் இந்த ரெட் பட்டன் இருக்கும். இது எதுக்குன்னு சொல்லியாச்சுன்னா, நான் முதல்ல பின்னாடி போய் இருந்துக்கிட்டு உங்களை நான் கிளியராக காட்டி தரேன். பஸ்ஸுக்குள்ளே எப்படின்னு பார்த்துடலாம். இந்த பட்டன் எதுக்குன்னு சொல்லியாச்சுன்னா, நம்ம இப்போ அடுத்த ஸ்டாப்லலாம் இறங்கணும்னு சொல்லியாச்சுன்னா அதுக்கு நம்ம சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணாலே போதும். அப்போ ஒரு டிரைவருக்கு ஒரு கிளிங்னு ஒரு சவுண்டு போகும். பாருங்கள், லெஃப்ட் சைடு ரெண்டு கேமரா இருக்குது, ரெண்டு டிவி இருக்குது, ஃப்ரண்ட்லேயும் ரெண்டு கேமரா இருக்குது, நிறைய கேமராக்கள் இருக்குது. கேமரா இருக்குது. அடுத்தது மிஷின் இருக்குது, அடுத்ததுக்குள்ள ஸ்பேஸு இதெல்லாம் இல்லை இருக்குது. கோகார்டு சொன்னால கோகார்டு எடுக்கிறதுல என்ன லாபம்னு சொல்லியாச்சுன்னா, நம்ம கேஷ் கொடுத்து டிக்கெட் எடுத்தோம்னு சொல்லியாச்சுன்னா நம்ம முந்நூறு பில்ஸு. அதே இது கோகார்டு கொடுத்து நம்ம பண்ணோன்னா அதில் இருநூற்றி எழுபத்தஞ்சி பில்ஸு தான் ஆகும். அதுக்காக தான் எல்லாம் கோகார்டு எடுக்குது. முதல்ல இந்த ப பட்டன் தான் நம்ம இதை ப்ரெஸ் பண்ணாலே போதும், நம்ம இறங்குறதுக்கு யார்ட்டையும் சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. அதுபோல் இங்கே பைசா டிக்கெட்டு முந்நூறு பில்ஸ் எடுத்தால் மட்டும் போதும். இங்கே பாருங்கள், டிவி இருக்குது, ரெண்டு டிவி. அதில் என்னது பண் என்ன போட்டிருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், இது எப்படி இருக்கணும் என்ன ஏதுன்னு உள்ளதுக்காக தான் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது லவுடு மியூசிக்கு, இந்த மாதிரி சவுண்டு போட்டு சவுண்டு போடக்கூடாது, மொபைலில் பாட்டெல்லாம் போட்டு அடுத்த ஆளுகளை டிஸ்டர்ப் பண்ணது போல் இருக்கக்கூடாது, அந்த இன்ட்ரெஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது நம்ம தமிழ் நோ ஸ்மோக்கிங், புகை பிடிக்கக்கூடாது, ஏன்னா அது இடைஞ்சலாக தானே இருக்கும், அதுக்காக அதுவும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது நோ ஹாட் ஃபுட்டு, இந்த சாயா டீ குடிக்கக்கூடாது, ட்ரிங்க்ஸ் குடிக்கக்கூடாது. அதை நம்ம குடித்தோம்னு சொன்னால் அது கீழே சிந்தும், அது அதனால் அடுத்த அடுத்த பயணிகளுக்கும் டிஸ்டர்பாக இருக்கும். நோ ஸ்ட்ராங் ஸ்மெல், மீன் இது இதெல்லாம் ஏன்னா ஃபுல் ஏசி பஸ் இல்லை, ஃபுல் க்ளோஸ்னனால ஏசினனால அந்த ஸ்மெல்லு அடுத்த டிஸ்டர்பாக இருக்குல்ல, அதுக்காக தான் அப்படி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், பஹ்ரைன் தானே ஏதோ வெளி அரபி நாடுன்னா ஏதோ பாலைவனம் போல் இருக்குன்னு பார்த்தா இங்கே வந்து நம்ம ஒரு தென்னந்தோப்பு இருக்கிறது போல் இங்கே கஜூர் பேரிச்ச மரம் எல்லாம் இருக்குது. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம ஊர் ஊரை பார்த்தது போலே இருக்குது, பச்சை பசேல்னு இருக்குது, நல்லா இருக்குது.
அதில் கட்டடங்களும் இதெல்லாம் பார்க்கறதுக்கே நல்லாயிருக்கும். அது மாதிரி இதுவும் ஒரு வகையில் ஒரு டைப்பு பஸ் ஸ்டாப்பு பல இதில் இருக்குது. அதுபோல் அந்த கோ கார்டு சொன்னேன்ல, கோ கார்டை நம்ம ஐநூறு பில்ஸு கொடுத்து நம்ம மனாமா பஸ் ஸ்டாண்டில் வாங்கலாம். அந்த சிபிஆரை கொடுத்து நம்ம வாங்கிக்கலாம். அதுபோல் இங்கே என்ன இதுன்னா டிக்கெட்டு ஒரு ஸ்டாப்பில் அடுத்த ஸ்டாப்பில் இறங்குறதுக்கும் ஒரே பைசா தான், கடைசி ஸ்டாப்பில் இறங்கும் ஒரே பைசா தான். டிக்கெட்டு முந்நூறு பில்ஸ். நம்ம டிக்கெட்டு எடுத்தால் மட்டும் போதும், நீங்கள் எதில் வேணாலும் இறங்கிடலாம், எங்கே வேணாலும் இறங்கிடலாம். அதே போல் அந்த கோகார்டை கொடுத்து நம்ம நம்ம வீக்லி மந்த்லி நம்ம பஸ் பாஸ் போல் அதையும் யூஸ் பண்ணிக்கிடலாம். பஸ்ஸில் போகும்போது முந்நூறு பில்ஸு டிக்கெட் எடுத்தால் மட்டும் போதும். அதுபோல் முந்நூறு பில்ஸு நம்ம ஊருக்கு அறுபத்தாறு ரூபாய்கிட்ட வரும். அறுபத்தாறு ரூபா வரும். அதில் ட்ரை கண்டக்டர் டிரைவர்கிட்ட அடுத்த ஷாப்பு டிக்கெட் கொடுங்க, இந்த ஷாப்பு கொடுங்கன்னு கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுபோல் இங்கே பஸ்ஸு டைம் பார்த்தீங்கன்னா காலையில் நாலு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை பஸ்ஸு அவைலபிளாக இருக்கும். அதுபோல் வீக்கெண்டில் ஒரு மணி வரை இருக்கும். கொஞ்சம் ரேராக இருந்தாலும் நம்ம அந்த ஆப்பை பார்த்து போயிட வேண்டியது தான். அதுபோல் இங்கே ஃபுல்லாக அந்த பஸ் ஸ்டாப்பு, இந்த பஸ் ஸ்டாண்டு, இங்கே எல்லாம் நிறைய டாக்ஸிகளெல்லாம் நிற்கும். ஒரு தினாறு, ரெண்டு தினாறு, மூணு தினாறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பஸ்ஸு கிடைக்கலன்னா நம்ம டாக்ஸியில் கூட போய்க்கிடலாம். டாக்ஸியில் கூட போய்க்கலாம். அதுபோல் இந்த வீடியோ நாட்டிலேருந்து பார்க்கறவங்களுக்கு பஹ்ரைன் பஸ்ஸை பற்றி தெரிஞ்சிருக்கும். அதுபோல் இங்கே பஹ்ரைனில் இருக்க ஆட்களுக்கும் இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரை என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆளெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நான் இற இனி இறங்க வேண்டிய இடம் வந்தாச்சு. நான் இப்போ பஹ்ரைன் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டுருக்கேன். இது வரைக்கும் வீடியோ பார்த்த உங்கள் பொன்னான நேரத்திற்கு என்னுடைய நன்றிகள். இனி நம்ம இன்னொரு அடுத்த ஒரு வீடியோவில் இனி சந்திப்போம். வாழ்க வளமுடன்.